ஹாய், அனைவருக்கும் வணக்கம். நான் தான் உங்க டிஓடி மகான் ஹோஸ்ட் தினேஷ்குமார். ஸோ இன்னைக்கு டாபிக் என்னங்கிறது தம்ப்நெயிலே நீங்க பார்த்துருப்பீங்க. ஒரு பவுனு முப்பத்தி நாலாயிரம் ரூபாய் அப்படிங்கிற தம்ப்நெயில பார்த்துட்டு தான் இந்த வீடியோ பார்க்க வந்திருப்பீங்க. ஸோ நீங்க எல்லாருமே டைரக்டாக சொல்லுவீங்க, ஏன்டா பைத்தியக்காரா, எவன்டா உனக்கு முப்பத்தி நாலாயிரம் ரூபாய்க்கு ஒரு பவுனு தரான், ஒரு பவுனு ரேட்டு தொண்ணூத்தி ரெண்டாயிரம் ரூபாய் நெருங்கிட்டு இருக்கு, துறைக்கு முப்பத்தி நாலாயிரம் ரூபாய்க்கு தராங்களா அப்படின்ட்டு ஒரு இதோட தான் நீங்க இந்த வீடியோ பார்க்க வந்திருப்பீங்க. ஆனா உண்மையை சொல்லட்டுமா, உண்மையாலுமே ஒரு பவுனு முப்பத்தி நாலாயிரம் ரூபாய் அப்படிங்கிற ஒரு ரேட்டுக்கு சேல் ஆகுதுங்க. ஸோ அந்த ஒரு புதிய மார்க்கெட் பார்த்தீங்கன்னா ஒன்று ஓப்பன் ஆயிருக்கு. ஸோ அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயில்டாக பார்க்க போறோங்க. ஸோ நீங்க வீடியோவை தயவு செஞ்சு மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க, ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. அது மட்டும் இல்லாம இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஆனா மேக்ஸிமம் எல்லா பீப்புள்ஸும் சப்ஸ்கிரைப் பண்ணிருக்கீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல பெல் பட்டன் பெல் பட்டனை கிளிக் பண்ண உடனே ஆல் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் ஆல் ஏ ஏஎல்எல் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணுங்க. அது கிளிக் பண்ணாதான் நான் வீடியோ போஸ்ட் பண்ணாலும் ஷார்ட்ஸ் போஸ்ட் பண்ணாலும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ அந்த மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் நீங்க கொடுத்துக்கோங்க, சரிங்களா? சரி வாங்க இந்த வீடியோவை நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். தங்கத்தை முதல் முதலில் கண்டுபிடித்தது யார்? அதாவதுங்க, ஒரு தங்கத்தை ஒருத்தர் கண்டுபிடிச்சா பரவாயில்ல, ஆனா நம்ம யூஸ் பண்ற தங்கத்தை ஒரு நாடே ஒன்னா சேர்ந்து கண்டுபிடிச்சிருக்கு. ஆமாங்க, பண்டைய எகிப்தியர்கள். ஸோ பண்டைய எகிப்தியர்கள் அப்படின்னா ஆறாயிரம் டு ஐயாயிரம் கிறிஸ்தவருக்கு முன், இந்த கிமுன்னு சொல்றாங்க, கிறிஸ்துவர் பிறப்புக்கு முன் அப்படின்னு சொல்றாங்கல்ல, அந்த மாதிரி ஆறாயிரம் டு ஐயாயிரம் கி அப்படி வேண்டாங்க, அதாவது கிட்டத்தட்ட ஒரு எட்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி, ஓகேங்களா, அப்படி வச்சுக்கலாம், அது கரெக்டா இருக்கும். எட்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இந்த பண்டைய எகிப்தியர்கள் என்ன பண்ணியிருக்காங்க, தங்கத்தை கண்டுபிடிச்சிட்டாங்க. ஸோ தங்கத்தை கண்டுபிடிச்சு அதை பார்த்தீங்கன்னா காயினா யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ காயினா யூஸ் பண்ணது இல்லாம அதை என்ன பண்ணியிருக்காங்க தெரியுங்களா, உருக்கி ஆபரணமா செய்யறதுக்கு உண்டான எல்லா வழியும் செஞ்சுட்டாங்க. ஆபரணமா செஞ்சு அதை வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்க இந்த தங்கத்தை தங்கமா இங்க மதிக்கல, ஒரு கடவுளா பாவிச்சிருக்காங்க. சன் காட் அப்படின்ட்டு அந்த தங்கத்தை பண்டைய எகிப்தியர்கள் வந்து ஒரு கடவுளாவே பாவிச்சிருக்காங்க. Gold rate fixing, அதாவதுங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலாவது வருஷம் இந்த உலக நாடுகள், எல்லா உலக நாடுகளும் ஒன்னா சேர்ந்து gold ரேட்டை ஃபிக்ஸ் பண்றாங்க. எப்படி ஃபிக்ஸ் பண்றாங்க அப்படின்னா ஒரு அக்ரிமெண்ட் போட்டு ஃபிக்ஸ் பண்றாங்க. ஸோ அந்த அக்ரிமெண்ட் என்னன்னா பிரிட்டன் வுட்ஸ் அக்ரிமெண்ட். ஸோ இந்த அக்ரிமெண்ட் பிரகாரம் பார்த்தீங்கன்னா எல்லா நாடுகளும் டாலர் ரேட்ல பார்த்தீங்கன்னா gold ரேட் ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. ஸோ அந்த டாலர் ரேட்டை பேஸ் பண்ணி தான் எந்தெந்த நாடுகள் அந்தந்த நாடுகள் கரன்சிக்கு தகுந்த மாதிரி அவங்க இந்த வேல்யூவை கன்சிடர் பண்ணிக்கணும்.
அப்போவே அந்த மாதிரி தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலுலேயே அந்த மாதிரி தான் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த மாதிரி அந்த பிரிட்டன் வுட்ஸ் அக்ரிமெண்ட் என்ன சொல்லுதுன்னா, ஒரு அவுன்ஸ் ஒரு அவுன்ஸ் gold பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சு டாலர் அப்படின்னு நிர்ணயம் பண்றாங்க. ஸோ இப்போ இதை வந்து டீட்டெயிலாக பார்க்கலாம். ஒரு அவுன்ஸ் gold அப்படின்னா முப்பத்தி ஒன்று புள்ளி ஒரு கிராம். அந்த முப்பத்தி ஒரு புள்ளி ஒரு கிராம் தான் ஒரு அவுன்ஸ். ஸோ இப்போ வந்து இந்தியா ரேட்டுக்கு வரலாம். ஸோ இந்தியா அன்னைக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலாவது வருஷம் இந்தியாவுடைய ஒரு டாலர் ரேட் எவ்வளோ அப்படின்னா ஆஹ் நாலு ரூபா எழுபத்தஞ்சு பைசா. ஒரு அப்ராக்சிமேட்டா ஒரு அஞ்சு ரூபா எடுத்துக்கிறாங்க. ஸோ அஞ்சு ரூபா எடுத்துக்கிட்டு இந்த ஒரு அவுன்ஸ் வேல்யூ முப்பத்தஞ்சு டாலர் இருக்கு இல்லையா, அதை வந்து முப்பத்தி அஞ்சு இன்ட்டு அஞ்சு மல்டிபிள் பண்ணுனா நூத்தி எழுபத்தஞ்சு ரூபா வருது. ஸோ நூத்தி எழுபத்தஞ்சு ரூபா என்ன பண்றாங்கன்னா வகுத்தல் முப்பத்தி ஒண்ணு புள்ளி ஒரு கிராம். ஏன்னா ஒரு கிராம் வேல்யூ தெரியல, கால்குலேட் பண்றாங்க. அப்படி கால்குலேட் பண்றப்போ அஞ்சு ரூபா அறுபது பைசா வரும். ஸோ அதையும் அப்ராக்சிமேட்டா ஆறு ரூபா அப்படின்னு சொல்லி வச்சுக்கிறாங்க. ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலாவது வருஷம் ஒரு கிராம் ரேட் gold ரேட் எவ்வளவு அப்படின்னா ஆறு ரூபாய். Gold rate fixing in India. அதாவதுங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாவது வருஷம் பத்து கிராம் gold பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய். ஸோ இந்தியாவில் ஃபிக்ஸ் பண்றாங்க. ஆல் ஓவர் வேர்ல்டு டாலர்ல போகுது. அதை வந்து கால்குலேட் பண்ணி இந்தியாவில் பத்து கிராம் வேல்யூ வந்து தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. ஆனா ஆயிரத்தி எட்நூறாவது வருஷம், கிட்டத்தட்ட ஒரு இருநூத்தி இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியாவை தான் ஆங்கிலேயர்கள் ஆட்சி பண்ணிட்டு இருக்காங்க இல்லையா? அதனால அந்த பிரிட்டிஷ் ஆட்சியாளர்கள் வந்து ஆயிரத்தி எட்நூறாவது வருஷம் இந்த பண புழக்காட்டத்தை கொண்டு வராங்க. கரன்சி சிஸ்டம் அதை வந்து கொண்டு வராங்க. ஸோ இந்த கரன்சி சிஸ்டம் கொண்டு வந்ததுனால இந்த பண்ட மாற்று முறை வந்து கட் ஆகுது, கம்ப்ளீட்டா கட் பண்றாங்க. ஸோ கரன்சி சிஸ்டம் பண புழக்காட்டம் வந்ததுக்கு அப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாவது வருஷம் அதான் பார்த்தீங்கன்னா ரேட் ஃபிக்ஸ் ஆகுது இல்லையா, பத்து கிராமோடைய வேல்யூ வந்து தொண்ணூத்தஞ்சு ரூபாய். ஸோ இதை வந்து பத்து பத்து வருஷமா நம்ம பிரிச்சுக்கலாம். ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாவது வருஷம் தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாவது வருஷம் நூத்தி பதினோரு ரூபாய், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாவது வருஷம் ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது ரூபாய், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாவது வருஷம் மூவாயிரத்தி இரநூறு ரூபாய், ரெண்டாயிரமா வருஷம் நாலாயிரத்தி நானூறு ரூபாய், ரெண்டாயிரத்தி பத்தாவது வருஷம் பதினெட்டாயிரத்தி ஐநூத்தி ஐம்பது ரூபாய், ரெண்டாயிரத்தி இருபதாவது வருஷம் நாற்பத்தெட்டாயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி ஒரு ரூபாய், ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கரண்ட் கிட்டத்தட்ட தொண்ணூத்தி ரெண்டாயிரம் ரூபாய். இதுல ஒரு குட் நியூஸ் என்ன தெரியுங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது, ஸோ இருபது வருஷம் இந்த இந்த காலகட்டத்துல ஒரு ஆறு முறை பார்த்தீங்கன்னா தங்கம் எல்லாம் குறைஞ்சிருக்கு. எப்படிங்க, இப்ப தொண்ணூத்தி ஒன்பது ரூபா இருக்குன்னா ஒரு அறுபத்தி ஏழு எப்படிங்களா, ஒரு அறுபத்தி ஏழு, ஒரு ஐம்பத்தி நாலு, ஒரு எழுபது அப்படின்னு சொல்லிட்டு தங்கம் விலை குறைஞ்சிருக்கு. அந்த இருபது வருஷத்துல மட்டும்தான் தங்க விலை குறைஞ்சிருக்கே தவிர ஒரு ஆறு தடவை அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுக்கு அப்புறம் ஒரு பைசா ஒரு பைசா கூட குறைஞ்சது இல்லை.
நீங்க நினைக்கலாம் ஆஹ் இன்றைக்கு ஆறுநூறு ரூபாய் குறைஞ்சது, ஏழுநூறு ரூபாய் குறைஞ்சது, அது மேட்டர் இல்லை. ஒரு ஹியூஜ் அமௌண்ட் குறையணும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் தொண்ணூத்தி ரெண்டாயிரம் இருக்கா, ஒரு நாற்பதனாயிரம் ரூபாய்க்கு வந்தது, ஒரு ஐம்பதனாயிரம் ரூபாய்க்கு வந்தது அப்படின்னா குறையலாம். சும்மா நானூறு ஐநூறு வந்து குறைக்கலாம். ஆனா அப்ப நடந்திருக்கு தொண்ணூத்தி ஒன்பது ரூபா வேல்யூ எங்க, அறுபத்தி ஏழு ரூபாய் வேல்யூ எங்க, இந்த மாதிரி ஹியூஜா குறைஞ்சிருக்கு. ஆனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா ஒத்த பைசா குறைக்கல, அப்படியே ஜெட்டு வேகல ஸ்வங் gold ரேட் போயிட்டு இருந்துச்சு. பத்து கிராம் ஏன் எட்டு கிராம் ஆச்சு? ஸோ ஆக்சுவலா இது ஒரு அழகான குட்டி கதை. நம்மளுடைய பழைய பாரம்பரிய முறை தாங்க. அதாவது தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா இந்த மாதிரி மாநிலங்கள்ல சவரன் சிஸ்டம் அப்படின்னு வந்து சவரன் அப்படின்னு இந்த சவரனுக்கு போயிடாதீங்க. சவரன்னா S O V E R E I G N. So இந்த சவரன் சிஸ்டம் எப்படி எப்படிலாம் மைண்ட் போகுது சரிங்களா? ஸோ இந்த சவரன் அப்படின்னாவே அந்த பிரிட்டிஷ் டைம்ல வந்து ஒரு gold காயின் எடுப்பாங்க. ஸோ அந்த ஒரு gold காயினை தான் சவரன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த gold காயினை எடுத்து நம்ம எடை போட்டோம் அப்படின்னா ஏழு புள்ளி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு மில்லி கிராம் இருந்துச்சு. ஸோ அதை வந்து ரவுண்ட் ஆஃப் பண்ணாங்க. ஸோ ரவுண்ட் ஆஃப் பண்ணி எட்டு கிராம் அப்படின்னு ஃபிக்ஸ் பண்ணாங்க. ஸோ அப்பையிலிருந்து தான் அந்த சவரன் அப்படிங்கிற சிஸ்டம் வந்துச்சு. ஸோ ஈஸியாக மக்களுக்கு புரியுற மாதிரி ஒரு சவரன் அப்படின்னா ஒரு சவரனா எட்டு கிராம் அப்படின்ட்டு அப்பையிலிருந்தே மக்களுக்கு புரியறதுனால தான் ஸோ அது வழக்காடு இதாவே கொண்டு வந்தாங்க. மேக்சிமம் இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா சவரன் அப்படிங்கிறத நம்ம பேசிட்டு இருக்கோம். இந்த நியூஸ் சேனல்லாம் பார்த்தீங்கன்னா
தங்கம் விலை சவரனுக்கு இரண்டாயிரத்து நானூறு ரூபாய் அதிகரித்திருக்கிறது.
ஒரு சவரன் விலை அப்படின்னு தான் போடுவாங்க. ஸோ பவுன் அப்படின்னு சொல்றது பார்த்தீங்கன்னா சவுத் இந்தியாவில் அது ஒரு சம் வழக்காடு இதாக இருந்து வந்தது. ஆனா ஆல் ஓவர் இந்தியா ஃபுல்லா பாத்தீங்கன்னா சவரன் அப்படின்னு வந்ததுக்கு காரணம் இதுதான். ஒரு சவரன் முப்பத்தி நாலாயிரத்தி நானூறு ரூபாய். அப்பா மெயின் விஷயத்துக்கு வந்தாச்சுங்க. அதாவதுங்க நம்ம இந்தியாவுல எத்தனை கேரட் தங்கத்தை பாத்தீங்கன்னா பெர்மிஷன் கொடுத்து வச்சிருக்காங்க தெரியுங்களா?
தெரியுமா? விஷயம் தெரியுமா? சொல்லாம எப்படி தெரியும்?
ஆறு டைப். இந்த ஆறு டைப் என்னன்னா இருபத்தி நாலு கேரட், இருபத்தி மூணு கேரட், இருபத்தி ரெண்டு கேரட், இருபது கேரட், பதினெட்டு கேரட், பதினாலு கேரட். ஸோ இப்படி ஆறு டைப்ல இருக்குங்க. இப்போ ஏழாவதா ஒன்பது கேரட் தங்கத்தை பார்த்தீங்கன்னா பெர்மிஷன் கொடுத்துருக்காங்க. அந்த ஒன்பது கேரட் தங்கம் தான் ஒரு கிராம் பார்த்தீங்கன்னா நாலாயிரத்தி முந்நூறு ரூபாய், ஒரு சவரன் முப்பத்தி நாலாயிரத்தி நானூறு ரூபாங்க. ஸோ இந்த ஒன்பது கேரட் தங்கத்தை இன்ட்ரடியூஸ் பண்றாங்க, அதாவது பெர்மிஷன் கொடுக்குறாங்க. ஜூலை இந்த ஜூலை டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல பார்த்தீங்கன்னா பெர்மிஷன் கொடுக்குறாங்க. பெர்மிஷன் கொடுக்குறது B I S, bureau of Indian standards, அவங்க பார்த்தீங்கன்னா பெர்மிஷன் கொடுக்குறாங்க. ஸோ அதுக்கு சில விளக்கங்கள் கொடுக்குறாங்க. இந்த ஒன்பது கேரட் தங்கத்துக்கு நாங்க பெர்மிஷன் கொடுக்கறதுக்கு காரணம் என்னன்னா, ஆஹ் இப்போ இருபத்தி ரெண்டு கேரட் ஆபரண தங்கங்கள் பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தி ரெண்டாயிரம். ஸோ அவங்க வந்து ஆபரணமா எடுத்தாங்கன்னா ஒரு லட்ச ரூபாய்க்கு மேல போயிட்டு இருக்கு. ஸோ அப்படி இருக்க பட்சத்துல இந்த ஒன்பது கேரட் தங்கத்தை நாங்க இன்ட்ரடியூஸ் பண்றோம் அப்படின்னா ஆஹ் அது வந்து மக்கள் வாங்குவதற்கு ஒரு எளிய வழிமுறை பார்த்தீங்கன்னா உருவாக்கி கொடுக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விளக்கம் கொடுக்குறாங்க.
ஆனா அதுதான் விளக்கமா அப்படின்னா சத்தியமா கிடையாதுங்க. இதுக்கு பின்னாடி மிகப்பெரிய காரணங்கள் இருக்குங்க. என்ன அப்படின்னா, இந்த ஒன்பது கேரட் தங்கத்தை இன்ட்ரடியூஸ், அதாவது பெர்மிஷன் கொடுக்கறதுக்கு காரணம் ஒரு பர்டிகுலர் ஜென்ரேஷனை பாத்தீங்கன்னா கவர் பண்றதுக்காக தான் இது வந்து பெர்மிஷன் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த ஒன்பது கேரட் தங்கம் பாத்தீங்கன்னா ஒரு தனிப்பட்ட மிகப்பெரிய மார்க்கெட்டையும் பாத்தீங்கன்னா உருவாக்க போகுதுன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த ஒன்பது கேரட் தங்கத்துல எத்தனை பர்சன்டேஜ் ஆஃப் gold இருக்கு அப்படிங்கிறதுக்கு கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு ஃபார்முலா இருக்கு. இது மட்டும் இல்ல, அந்த ஆறு வகையான கேரட் இருக்குல்ல, அதுல எத்தனை டைப் ஆஃப் எத்தனை பர்சன்டேஜ் ஆஃப் gold இருக்குன்னு கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு ஃபார்முலா இருக்குங்க. நீங்க நினைச்சுக்கலாம் ஒரு பத்து பர்சன் ஒரு பத்து பக்கத்துக்கு டெஃபினேஷன் போட போறான்டா நீங்க நினைக்க வேணாம். வெறும் ரெண்டே ஸ்டெப்புங்க. ரெண்டே ஸ்டெப்ல வந்து இந்த கேரட்ல எத்தனை பர்சன்டேஜ் gold இருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாங்க. சோ இந்த மாதிரி பலதரப்பட்ட வந்து விஷயங்கள் வந்து இன்னும் இருக்கு இந்த ஒன்பது கேரட் gold பெர்மிஷன் கொடுத்ததுக்கு. ஸோ அந்த விளக்கங்களை நம்ம பார்ட் டூல பார்க்கலாம். இந்த வீடியோ வந்து முடிவடையலைங்க, இனிமேதான் ஆரம்பமே ஆக போகுது. அந்த ஆரம்பத்தை பார்த்தீங்கன்னா நம்ம பார்ட் டூல பார்க்கலாம். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் தினேஷ்குமார் என்னும் நான். பாய்.